அமெரிக்க டாலரின் பெறுமதியில் இன்று ஏற்பட்ட மாற்றம். இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி நான்காகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டெர்லிங் பவுண்ட் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நானூற்று ஐந்து ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி நானூற்றி பத்தொன்பது ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. முச்சக்கர வண்டி கட்டணம் அதிகரிப்பு. முச்சக்கர வண்டி கட்டணம் அதிகரிக்கப்படாது என அகில இலங்கை முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் தொழிற்சங்கத்தின் தலைவர் வலித் தர்மசேகர தெரிவித்தார். மாதாந்திர எரிபொருள் விலை திருத்தத்திற்கு ஏற்ப இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் லங்கா ஓட்டோ டீசல் ஒரு லீட்டரின் விலை பதினைந்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை இருநூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாவாக அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் பெட்ரோலின் விலை அதிகரித்தாலும் அல்லது குறைந்தாலும் முச்சக்கர வண்டிகளின் கட்டணத்தை தீர்மானிக்கும் அதிகாரம் முச்சக்கர வண்டி தொழிற்சங்கங்களுக்கு இல்லை என்று லலித் தர்மசேகர சுட்டிக்காட்டினார். பாடசாலை மாணவர்களுக்கான போக்குவரத்து கட்டணம் குறித்து வெளியான தகவல். நாட்டில் டீசலின் விலை அதிகரித்தாலும் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்லும் வான் கட்டணம் அதிகரிக்கப்படாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை இலங்கை பாடசாலை போக்குவரத்து சங்க தலைவர் மல் ஸ்ரீ டி சில்வா தெரிவித்தார். முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு. சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய அதிகாரிகள் மீது ஒழுக்காற்று மற்றும் சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானித்துள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விவகாரத்தை ஆராய ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழு சுங்க அதிகாரிகளின் தரப்பில் ஆய்வு தொடர்பான சில தவறுகள் நடந்திருப்பதை கண்டறிந்துள்ளதுடன் அக்குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் ஜனாதிபதி தேவையான தீர்மானங்களை எடுத்துள்ளார். மோட்டார் வாகன திணைக்கள முன்னாள் ஆணையாளர் கைது. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் முன்னாள் ஆணையாளர் நாயகம் உட்பட மூன்று பேரை இலஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இலங்கை சுங்கத்தால் அனுமதிக்கப்படாமல் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தில் சட்டவிரோதமாக பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் குறித்த விசாரணையின் ஒரு பகுதியாக இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அஜித் தாக்கப்படும் கொடூர காட்சி. சிவகங்கை அருகே காவல்துறை விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட அஜித்குமார் என்ற காவலாளி காவல்துறையினரால் தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகேயுள்ள மடப்புரத்தில் பத்ரகாளி அம்மன் கோயில் உள்ளது. பிரசித்தி பெற்ற இந்த கோயிலில் அஜித்குமார் என்பவர் காவலாளியாக பணியாற்றி வந்த நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.